இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி 19/5/25, தமிழ் தேதி வைகாசி 5, கிழமை திங்கள். இன்றைய நட்சத்திரம் திருவோணம், திதி சப்தமி, கரணம் பத்திரை, பட்சம் தேய்பிறை, நித்திய யோகம் பிராமியம். நட்சத்திரம் திருவோணம். ஆரம்பம் 18/5/25 மாலை 6:52 முதல் 19/5/25 மாலை 7:29 வரை. சப்தமி இன்று காலை 6:11 முதல் 20/5 காலை 5:51 வரை. இன்றைய கிரக நிலைகள். இன்றைய சூலம் சூல திசை கிழக்கு. பரிகாரமாக தயிர் சாப்பிட்டு விட்டு செல்லலாம். இன்றைய கௌரி நேர நிலைகள். இன்று திருவாதிரை புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம். சற்று கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய சுப நேரம் காலை 5:59 முதல் 6:59 வரை மற்றும் காலை 11:59 முதல் மதியம் 1:59 வரை. இன்றைய ஓரைகள்.
மனைவிக்கு அஸ்வினி, கணவனுக்கு கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தால் திருமண பொருத்தம் இல்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு வி, லு, லே, லோ போன்ற எழுத்துக்களிலும் தொடரெழுத்தாக சோ, சவ் என்ற எழுத்துக்களிலும் பெயர் வைப்பது சிறப்பு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று அரசு ஊன் வரும் நேரங்களில் முக்கிய காரியங்களை செய்தால் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். இது பஞ்சபட்சி சாஸ்திரம். இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கானும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.